நம்ம கிட்ட எதுவுமே இல்ல, வாழ்க்கை ரொம்ப விரக்தியா போகுது, இதுக்கு மேலையும் நாம இருக்கணுமா, இருந்து என்ன பயன்னு தோணும் போதெல்லாம் இப்ப நான் சொல்ல போற இந்த கதை உங்க மதிப்பு என்னன்றத உங்களுக்கு உணர்த்தும். கதைய முழுசா கேளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சின்ன தன்னம்பிக்கை கதை தான். ஒரு இளைஞனுக்கு வேலை போயிருது, தன்னோட தொழிலை இழக்கிறான், உறவுகளை இழக்கிறான், கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட பணம் காசெல்லாம் இழக்கிறான், கடைசியில தன்னம்பிக்கையும் இழக்கிறான். இதுக்கு மேல வாழ்ந்து என்ன பண்ண போறோம்னு வாழ்க்கைய முடிச்சுக்கலான்னு முடிவெடுக்கிறான். ஆனா கடைசியா ஒரு தடவை கடவுள்கிட்ட நான் ஏன் உயிரோட இருக்கணும்ன்ற காரணத்தை கேட்கணும்னு ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள வேகமா ஓடினானா. கடவுளே, நான் ஏன் இன்னும் உயிரோட இருக்கணும், ஒரே ஒரு காரணம் மட்டும் சொல்லு, நான் உயிரோட இருக்கேன்னு கேட்டானா. உடனே கடவுள் பதில் சொன்னாராம், இந்த காட்டுல தனிமையில உன் பக்கத்துல என்ன இருக்குன்னு கேட்டாராம். வெறும் புல்லும் உயர்ந்து வளர்ந்த மூங்கில் மரங்களும் இருக்கு, இதனால எனக்கு என்ன பயன்னு கேட்டானா அந்த இளைஞன். அதுக்கு கடவுள் சொன்னாராம், நான் இந்த உலகத்தை படைச்சப்ப ஒரே நேரத்துலதான் இந்த புல் விதைகளையும் மூங்கில் விதைகளையும் விதைச்சேன். முதல் வருடமே புல் விதைகள்லாம் முளைத்து பூமியெல்லாம் பரவி பச்சை பசேல்னு மாறிடுச்சு. ஆனா மூங்கில் முளைப்பதற்கு எந்த அறிகுறியுமே தெரியல. இரண்டாவது வருடம் பார்த்தேன், புல்லெல்லாம் இன்னும் வளர்ந்து பெருகிடுச்சு, மூங்கில் வளரவே இல்லை. மூன்றாவது நான்காவது வருடமும் இதே நிலைமைதான். ஆனா ஐந்தாவது வருடம் பார்த்தேன், ஒரு மூங்கில் விதை மட்டும் முளை விட்டு இருந்துச்சு. புற்களோட கம்பேர் பண்றப்ப ரொம்ப சிறியதா இருந்தாலும் சரி முளை விட்டுருச்சேன்னு நினைச்சேன். ஆறாவது வருடம் வந்து பாக்குறப்ப 100 அடிகளுக்கு மேல வளர்ந்திருந்தது மூங்கில் மரங்கள். புற்களை விட பல மடங்கு உயர்ந்திருந்தது. 5 வருடங்கள் மூங்கில் விதைகள் ஏன் காத்திருந்தது? அவை எந்த காலநிலையிலும் சகித்து வாழ கற்றுக்கொண்டிருந்தது. தம் வேர்களை பலப்படுத்தி கொண்டு முழுசா தயாரானப்புறம் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இனி அது எல்லாத்தையும் தாங்கும் வல்லமையோட இருக்கும். அது போலதான் உனக்கு எதுவுமே இல்லாதப்ப ஒண்ணுமே இல்ல நாமே இருக்கணும்னு நினைக்கிறத மாத்தி இது நாம கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம்னு நினைத்து துன்பங்களை பாடமாகவும் இழப்புகளையும் விரக்திகளையும் ஏணிப்படிகளாகவும் நினைத்து உன்னை நீயே மெருகுபடுத்தி கொண்டு எதையும் எதிர்கொள்ளும் அளவு மனதை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். மூங்கில் மரங்கள் போல் புல் இருக்காது, புற்களை போல மூங்கில் மரங்கள் இருக்காது. பிறருடன் நம் வாழ்க்கையை ஒப்பிடாமல் நமக்கு நடந்தவைகளை எப்படி எடுத்துக்கணும், நாம என்ன செய்யணுன்றதுல தெளிவா இருந்தா போதும், எதையும் கடந்து போயிடலாம் அப்படின்னு கடவுள் சொல்லி முடிக்கிறாரு.
ஒரு பேருந்து பயணமானாலோ ரயில் பயணமானாலோ கூட பல அனுபவங்கள் இருக்கும். சிறிய பயணத்துக்கே அப்படின்னா வாழ்க்கை என்ற இந்த பயணம் பல அனுபவங்களை கொண்டதாக தான் இருக்கும். அவை எல்லாமே நமக்கு பிடிச்சதாவோ சமாளிக்கிற முடிகிற அளவாவோ மட்டும் இருக்காது. பிடிக்காததை சகிச்சுக்கணும், சமாளிக்க முடியாததை எப்படிலாம் எதிர்கொள்ளலாம்னு யோசிச்சு செயல்படணும். துவண்டு போறதுனால யோசிக்கிறதும் துணிந்து முடிவெடுக்கிறதும் தாமதம் தான் ஆகும். அதனால எதுக்கு வாழணும் அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு எப்படி வாழணும்னு முடிவு பண்ணுங்க. வழி தானா பிறக்கும். மேலும் பல கதைகளுக்கு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.